ரஷ்யாவில் அமெரிக்க இராணுவ வீரர் கைது, உறுதி செய்தது வெள்ளை மாளிகை. தைவானில் பூகம்பம், ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி மூன்றாக பதிவு. வாட்டி வதைக்கும் வெயில், வங்காளதேசத்தில் இரண்டு வாரங்களில் பதினைந்து பேர் உயிரிழப்பு. ரஷ்யா மீது உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஆறு பேர் பலி, முப்பத்தி ஐந்து பேர் காயம். ஹமாஸ் போர் நிறுத்தத்திற்கு சம்மதம், காசா மக்கள் கொண்டாட்டம். ரஃபா மீதான தாக்குதலை ஆரம்பித்தது இஸ்ரேல். ரஃபா மீதான தாக்குதலை ஆதரித்துள்ள இஸ்ரேலிய அமைச்சரவை, பதற்றத்தின் உச்சியில் மத்திய கிழக்கு. ஆயுத உற்பத்திகளை அதிகரிக்கும் ரஷ்யா, உன்னிப்பாக கவனிக்கும் அமெரிக்கா. நாகை காங்கேசன் துறை கப்பல் போக்குவரத்து பதிமூன்றாம் தேதி மீண்டும் தொடங்குகிறது, இந்திய தூதரகம். தைவானில் பூகம்பம், ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி மூன்றாக பதிவு. கிழக்காசிய நாடுகளில் ஒன்று தைவான். இங்கு சமீப காலமாக அடிக்கடி பூகம்பங்கள் ஏற்படுகின்றன. இந்த நிலையில் அந்நாட்டின் கிழக்கு கடற்கரை மாவட்டமான ஹூவாலியன் கவுண்டியிலுள்ள கடல் பகுதியில் இன்றும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. உள்ளூர் நேரப்படி மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு ஏற்பட்ட இந்த பூகம்பமானது ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி மூன்றாக பதிவாகி இருக்கின்றது. இருபது கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த பூகம்பத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்த தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. வாட்டி வதைக்கும் வெயில், வங்காளதேசத்தில் இரண்டு வாரங்களில் பதினைந்து பேர் உயிரிழப்பு. வங்காளதேசத்தில் கோடை வெயில் சுட்டெரித்து வருகிறது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மிக கடுமையான வெப்ப அலை வீசி வருகிறது. இதனால் பகல் நேரங்களில் பொதுமக்கள் பெரும்பாலானோர் வீடுகளிலேயே முடங்கி கிடக்கிறார்கள். இந்த நிலையில் கடந்த இரண்டு வாரங்களில் மட்டும் கடுமையான வெப்பம் காரணமாக பதினைந்து பேர் உயிரிழந்திருப்பதாக அரசு உறுதி செய்திருக்கின்றது. பெரும்பாலான இறப்புகள் மகுரா மாவட்டத்தில் பதிவாகியுள்ளன. இந்த மாவட்டத்தில் கடந்த வாரம் நாற்பத்தி மூன்று புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியிருந்தது. உள்ளூர் நேரப்படி நேற்று காலை பதினொரு மணி முதல் இன்று காலை பதினொரு மணி வரையிலான இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்று பேர் இறந்துள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. கோடை வெப்பத்தை சமாளிக்க நாடு முழுவதும் உள்ள பள்ளிகள், கல்லூரிகள், மதரசாக்கள் மற்றும் தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்களை கடந்த வாரம் அரசு மூடியது குறிப்பிடத்தக்கது. புவி வெப்பமடைவதால் பாதிக்கப்பட்ட நாடுகளில் ஒன்றான வங்காளதேசத்தில் சீரற்ற மழை மற்றும் அதிக வெப்பநிலை காரணமாக வரும் ஆண்டுகளில் வெப்ப அலைகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவில் அமெரிக்க ராணுவ வீரர் கைது, உறுதி செய்தது வெள்ளை மாளிகை.
ரஷ்யாவில் திருட்டில் ஈடுபட்டுள்ளார் என்ற சந்தேகத்தின் பேரில் அமெரிக்க இராணுவ வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட தேச பாதுகாப்புக்கான செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பியிடம் ரஷ்யாவில் அமெரிக்க இராணுவ வீரர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பற்றி அறிந்திருக்கின்றீர்களா என கேட்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளித்த கிர்பி, இந்த விஷயம் பற்றி நாங்கள் நன்றாக அறிந்திருக்கிறோம் என கூறி அதனை உறுதிப்படுத்தியுள்ளார். ரஷ்யாவில் உள்ள அமெரிக்க தூதரகமும் அந்த இராணுவ வீரரை தொடர்பு கொள்ள தூதரக அனுமதி அளிக்க வேண்டும் என கோரியதுடன் அவருடைய குடும்பத்தினரிடம் கைது விவரங்களை பற்றி தெரிவித்திருக்கின்றது. ரஷ்யாவில் அமெரிக்க குடிமகன் ஒருவர் கைது செய்யப்படுவது என்பது முதன்முறை அல்ல. இதற்கு முன் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகையின் நிருபரான இவான் கெர்சோவிச் மற்றும் முன்னாள் கடற்படை வீரரான பால் வீலன் ஆகியோரும் ரஷ்யாவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தவறான கைது நடவடிக்கை என அமெரிக்கா வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஜூலையில் தென்கொரியாவில் பணிக்கு நிறுத்தப்பட்ட அமெரிக்க வீரர் ஒருவர் தன்னிச்சையாக வடகொரியாவுக்குள் நுழைந்த போது கைது செய்யப்பட்டார். ஹமாஸ் போர் நிறுத்தத்திற்கு சம்மதம், காசா மக்கள் கொண்டாட்டம். இஸ்ரேலுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதாக ஹமாஸ் அறிவித்துள்ள நிலையில் காசா மக்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போராளிகளுக்கு இடையிலான போர் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் இதுவரை முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் இஸ்ரேலால் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் எகிப்து, கத்தார் ஆகிய இரு நாடுகளும் முன்மொழிந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டதாக ஹமாஸ் அறிவித்திருக்கின்றது. இது தொடர்பாக திங்கட்கிழமை அன்று ஹமாஸ் அறிக்கை வெளியிட்டுள்ளது. கத்தார் பிரதம மந்திரி மற்றும் எகிப்தின் உளவுத்துறை அமைச்சரும் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியே ஆகியோர் தொலைபேசி அழைப்பில் இந்த செய்தியை வழங்கியிருக்கின்றனர். ஹமாஸ் அமைப்பினர் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டதை அடுத்து காசா மக்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மத்திய காசாவில் உள்ள அல் அக்ஸா மருத்துவமனைக்கு வெளியே மக்கள் கூடி மகிழ்ச்சியுடன் குதித்து கோஷமிட்டு கொண்டாடியதாக தெரிவிக்கப்படுகிறது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டதை அடுத்து தற்போது போர் நிறுத்தம் தொடர்பான பந்து இஸ்ரேலிடம் இருப்பதாக ஹமாஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ரஃபா மீதான தாக்குதலை ஆரம்பித்தது இஸ்ரேல். ஹமாஸ் அமைப்பு போர் நிறுத்தத்திற்கு சம்மதித்துள்ள நிலையில் பலஸ்தீன மக்கள் இடம்பெயர்ந்துள்ள ரஃபா மீது தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளதாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை அறிவித்துள்ளது. கிழக்கு ரஃபாவில் ஹமாஸுக்கு எதிராக இலக்குகள் மீது தாக்குதல்களை நடத்துவதாக படைத்தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் பற்றிய மேலதிக விவரங்களை விரைவில் தருவதாக படைத்தரப்பு உறுதியளித்துள்ளது. ரஃபாவின் கிழக்கு பகுதியில் வான்வழி தாக்குதல்கள் நடப்பதாக அல் ஜசீரா தகவல் வெளியிட்டுள்ளது. போர் பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் அதிக தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. ரஃபாவில் உள்ள பல்வேறு மருத்துவமனைகளிலிருந்து காயங்கள் பற்றிய தகவல்கள் கிடைத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ரஃபா மீதான தாக்குதலை ஆதரித்துள்ள இஸ்ரேலிய அமைச்சரவை, பதற்றத்தின் உச்சியில் மத்திய கிழக்கு. காசா பிராந்தியத்தில் திட்டமிட்ட ரஃபா போர் நடவடிக்கையை தொடர இஸ்ரேலிய அமைச்சரவை ஒப்புக்கொண்டதாக அந்நாட்டு பிரதமர் அலுவலகம் செய்தி வெளியிட்டுள்ளது.
எங்கள் நாட்டிலிருந்து கடத்தப்பட்ட வீரர்களை விடுவிப்பதற்கும் பிற போர் நோக்கங்களை முன்னெடுப்பதற்கும் இஸ்ரேல் இராணுவ அழுத்தத்தை ஹமாஸ் மீது பிரயோகிக்க ரஃபாவில் தனது நடவடிக்கையை தொடரும் என்று போர் அமைச்சரவை ஒருமனதாக முடிவு செய்துள்ளது என இஸ்ரேலின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கிழக்கு ரஃபாவில் ஹமாஸ் அமைப்பின் இலக்குகளுக்கு எதிராக இராணுவம் துல்லியமான தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலின் திட்டமிட்ட ரஃபா நடவடிக்கையை தொடர இஸ்ரேலின் அமைச்சரவையும் இணக்கம் தெரிவித்துள்ளது. கத்தார் மற்றும் எகிப்திய போர் நிறுத்த முன்மொழிவுகளுக்கு மத்தியில் குறித்த அறிவிப்பு வெளியானமை மத்திய கிழக்கில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யா மீது உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஆறு பேர் பலி, முப்பத்தி ஐந்து பேர் காயம். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் இரண்டு வருடங்களுக்கு மேலாக நீடித்து வருகிறது. தற்போது இரு நாடுகளும் ஏவுகணை ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதனால் பொதுமக்கள் வசிக்கும் குடியிருப்புகள், வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டு வருகின்றனர். இன்று காலை உக்ரைன் ரஷ்யாவுடனான எல்லையிலுள்ள பெல்கோரைட் மாகாணத்தில் உள்ள பகுதி மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது என அந்த மாகாண கவர்னர் கிளாட்கோ தெரிவித்துள்ளார். பெல்கொரோட் மாகாணத்தில் உள்ள பொலிசோவ்ஸ்கி மற்றும் பெரோசோவ்கா கிராமம் அருகே ஒரு நிறுவனத்தின் தொழிலாளர்கள் இரு வாகனங்கள் சென்று கொண்டிருந்தனர். அந்த வாகனங்கள் அருகே கார் ஒன்றும் சென்று கொண்டிருந்தது. அதன் மீது உக்ரைனின் ட்ரோன்கள் தாக்கியிருக்கிறது. இந்த தாக்குதலில் ஆறு பேர் உயிரிழந்ததாகவும் இரண்டு குழந்தைகள் லேசான காயத்துடன் உயிர் தப்பியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஒருவர் படுகாயத்துடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என கிளாட்கோ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆயுத உற்பத்திகளை அதிகரிக்கும் ரஷ்யா, உன்னிப்பாக கவனிக்கும் அமெரிக்கா. நேட்டோவின் முப்பத்தி இரண்டு உறுப்பு நாடுகளின் மொத்த ஆயுத உற்பத்தியை விட இந்த ஆண்டு அதிக பீரங்கிகளை ரஷ்யா உற்பத்தி செய்யும் என்று அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ரஷ்யா தனது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மூன்றில் ஒரு பங்கை இராணுவத்துக்காக செலவிட உள்ளது என்று ஸ்டாக்ஹோம் அனைத்துலக அமைதி ஆய்வுக் கழகமும் குறிப்பிட்டுள்ளது. ரஷ்யாவின் பொல்கரோட் பகுதியில் இன்று இரண்டு பேருந்துகள் மீது உக்ரைனிய ஆளில்லா விமானம் நடத்திய தாக்குதலில் அறுவர் கொல்லப்பட்டு முப்பத்தி ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. பெரசோவ்கா கிராமத்துக்கு அருகில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஆளுநர் வியாசெஸ்லாவ் கிளாட்கோ தெரிவித்துள்ளார். கண்ணாடிகள் அடித்து நொறுக்கப்பட்ட பேருந்தின் படத்தையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். காயமடைந்தவர்களில் ஒருவர் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் இரண்டு குழந்தைகள் மிக மோசமாக காயமடைந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களை குறிவைப்பதை மறுக்கும் கியவ், பொதுமக்கள் மீதான உக்ரைனின் தாக்குதல்களை மேற்கத்திய நாடுகள் புறக்கணிப்பதாக கூறும் ரஷ்யாவை தாக்கும் உரிமை தனக்கு இருப்பதாக குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவுடனும் அதன் நட்பு நாடுகளுடனும் வெளிப்படையான மோதலில் இருப்பதால் மேற்கத்திய நாடுகளின் தாக்குதலை தடுக்க ரஷ்யா தனது ஒட்டுமொத்த ஏவுகணை ஆயுதங்களை அதிகரிக்க வேண்டும் என்று ரஷ்ய தூதர் ஒருவரும் இன்று குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு கியூபா ஏவுகணை நெருக்கடிக்கு பிறகு உக்ரைன் மீதான படையெடுப்பு ரஷ்யாவுக்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளில் மிக மோசமான முறிவை ஏற்படுத்தியுள்ளதாக ரஷ்ய அமெரிக்க தூதர்கள் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
நாகை காங்கேசன்துறை கப்பல் போக்குவரத்து பதிமூன்றாம் திகதி மீண்டும் தொடங்குகிறது. இந்திய தூதரகம் தகவல். இந்தியா இலங்கை இடையே சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் கப்பல் போக்குவரத்து தொடங்கியது. தமிழகத்தின் நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையின் யாழ்ப்பாணம் அருகே உள்ள காங்கேசன்துறைக்கு பயணிகள் கப்பல் இயக்கப்பட்டது. ஆனால் சில நாட்களுக்கு பிறகு மோசமான வானிலையை காரணம் காட்டி கப்பல் போக்குவரத்து சேவை இடைநிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் வரும் பதிமூன்றாம் தேதி முதல் நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையே கப்பல் சேவை மீண்டும் தொடங்கப்பட உள்ளதாக கொழும்பில் உள்ள இந்திய தூதரகம் இன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இதுபற்றி தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த ஆண்டு ஜூலை மாதம் இலங்கை அதிபர் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டபோது பொருளாதார ஒத்துழைப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான கடல்சார் இணைப்பை வலுப்படுத்துவது இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய அங்கமாகும். கப்பல் போக்குவரத்து சேவையை மீண்டும் தொடங்குவது மக்களை மையமாக கொண்ட இந்திய அரசின் கொள்கைகளை உறுதி செய்கிறது. எதிர்காலத்தில் மின் விநியோகம் வழங்கும் வகையில் பவர் கிரிட் இணைப்பு, இருவழி குழாய் இணைப்பு மற்றும் பொருளாதார வழித்தடம் என இலங்கையுடனான இணைப்பு திட்டங்களை இந்தியா செயல்படுத்த உள்ளது. இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் உள்ள காங்கேசன்துறை துறைமுகத்தை புனரமைப்பதற்காக இந்தியா அறுபத்தி மூன்று புள்ளி அறுபத்தி ஐந்து மில்லியன் டாலர்களை, அதாவது முழு திட்ட செலவையும் இலங்கைக்கு வழங்கியிருக்கின்றது. இது இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கான இந்தியாவின் வலுவான அர்ப்பணிப்பை காட்டுகிறது. இவ்வாறு அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்திலிருந்து புறப்படும் பயணிகள் கப்பல் சுமார் மூன்றரை மணி நேரத்தில் காங்கேசன்துறை துறைமுகத்தை சென்றடையும். இன்ஸ்ட்ரீ கப்பல் சேவை என்ற தனியார் நிறுவனம் மூலம் இந்த கப்பல் இயக்கப்படுகிறது. இந்தியாவிலிருந்து இலங்கை செல்வோருக்கு விசா தேவையில்லை எனவும் பாஸ்போர்ட் இருந்தாலே போதும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.